இப்போ vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து எல்லா கட்சிக்குள்ளேயும் ஒரு சலசலப்பு வந்தது. முக்கியமானது என்னன்னா, இவர் கூட யாரு கூட்டணி வைக்க போறா?
எங்களுக்கு தளபதி 2026 தமிழகத்தின் முதல்வராக ஆக வேண்டும்.
தவெக அந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டாங்களா, எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்களா?
சூப்பரான கேள்வி கேட்டீங்கம்மா. தயவு செஞ்சு சின்னவர் உதயநிதி படத்தையும் எங்களுடைய தளபதி படத்தையும் எடுத்துட்டு போய் எங்கேயாவது உங்க ஆசைகள் பிரார்த்தனை வேற. எங்களுக்கு தளபதி தான் 100 ராகுல் காந்தி, தளபதி தான் 100 அமைச்சர், தளபதி தான் 1000 அறிஞருக்கு சமம். அப்படிதான் நாங்க நினைக்கிறோம்.
NGO மாதிரி சேவைகள் பண்ணா, நோட்டு புக்கு கொடுத்தா, ரத்த தானம் கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்ற விமர்சனங்கள்லாம் எழுது.
இது வந்து NGO அசிங்கப்படுத்துறீங்களா இல்ல எங்களை அசிங்க? NGOன்ற பணி உங்களுக்கு அவ்வளவு எளிமையா தெரியுதா? பிடித்தவர்கள் படித்தவர்களாக இருக்கும், தளபதிக்கு கடைக்கோடியில கூட இருக்கும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? அப்ப படிச்சவன் தான் வேலையை காட்டுவான்.
இப்ப vijay அவர்கள் வந்து இன்னும் ஒரு தெளிவான கொள்கையே வந்து இன்னும் வெளியிடல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அது கொள்கை முழக்கமாக தெரியவில்லையா? இப்ப அவருடைய செயல்பாட்டுல அது உங்களுக்கு தெரியலையா? கொடியில இருக்கக்கூடிய வாகை மலர் உங்களுக்கு தெரியலையா? தமிழருடைய அடையாளமா தெரியலையா? யார், என்ன, எவரால், எதனால், எப்படி என்கின்ற வினாக்களுக்கு விடை தளபதியுடைய முழக்கத்துல இருக்கும்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தவெகவின் வழக்கறிஞர் திரு சாகுல் ஹமீது இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மாநாடு வேலையெல்லாம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
அதாவது ஒரு வாத்து தண்ணியில நீந்திக்கிட்டே இருந்துச்சு. நம்ம பார்க்கும்போது அந்த வாத்து முன்னோக்கி செல்வதாக நமக்கு தெரியாது. ஏதோ தண்ணியில படுத்துட்டு போல தூங்குது போல நினைச்சிட்டு இருக்கோம். அது மிக வேகமாக கால்கள் நீருக்கடியில் எதிர் திசையில அசைந்துகிட்டே இருக்கும். அது இலக்கை நோக்கி போய்கிட்டு தான் இருக்கும். அது மாதிரி சில பல காரணங்கள்னால் ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணத்தை சொன்னா தெளிவா புரிஞ்சிரும். என்னன்னா, இந்த திமுகவுக்கு மிகப்பெரிய வைரி எதிர்கட்சி நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்க நடைமுறையில இருக்கிறது என்ன கட்சி?
திமுக தான் சொல்றீங்க.
திமுகவுக்கு அதிமுக எந்த சந்தேகமும் இல்லை.
ஓகே, அதிமுக
அதாவது திமுகவுக்கு அதிமுக வைரி கட்சி மாதிரி அதிமுக இவங்க தீய சக்தி அப்படின்னு சொல்ற அளவுக்கு உள்ள கட்சி. அப்படி இருக்கிறவங்களே ஆர் பி உதயகுமார் நேற்று ஒரு பேட்டியில நேர்காணல சொல்றாரு, எந்த கட்சிக்குமே ஏன் நாங்க தான் திமுகவுக்கு பெரிய எதிரி, எங்களுக்கே இப்படி ஒரு கண்டிஷன்ஸ் யாருமே போட்டதில்லை அப்படிங்கும்போது அதுக்குள்ள உள்ள நுணுக்கமான விஷயம்.
அப்ப அந்த எதிர்ப்பு இருந்தது வந்து உண்மைதான். ஏன்னா திமுக தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு தவெகவை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு, நாங்க வந்து எவ்வளவு வளர்ந்த கட்சி, இன்னைக்கு வந்த கட்சியை பார்த்து நாங்க அச்சப்படுறோமான்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா?
அப்புறம் ஏன் வந்து 3 அமாவாசை கூட தாங்க மாட்டாங்க, 2 அமாவாசை கூட தாங்க மாட்டாங்க, மாசத்துக்கு ஒரு அமாவாசை வருது, ஆனா 138 அமாவாசையா ஒருத்தர் இவங்களை தாக்கு பிடிக்க வச்சார் தெரியுதா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரை பார்த்து இதே விஷயத்தை தான் சொன்னாங்க, 2 அமாவாசைக்கு தாங்க மாட்டாருன்ற விஷயம் அவரை பார்த்து சொன்னாங்க.
ம்.
இவர் வந்து ஒரு கோமாளி நடிகர், நாடாள தகுதியற்றவர். இதே போன்ற முன்னணி தலைவர்களை வச்சு பேச வச்சாங்க. அதுல கொடுமை என்னன்னா அந்த தலைவர்கள்லாம் 2 மாசத்துல அவர் கட்சிக்கே போயிட்டாங்க.
ம்.
அது மட்டும் இல்ல, இப்ப இந்த சொன்னவங்க 138 அமாவாசையா சுமார் 13 வருஷமா வனவாசத்துக்கு அனுப்பிச்சார் இல்லையா?
ம்.
அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, யாரையும் வந்து குறைத்து மதிப்பிட வேணாம். அவங்க எந்த பயமும் அச்சமும் இல்லைன்னா எல்லா இடங்களிலும் நாம ஏன் பேசு பொருள் ஆகிறோம்? திமுகவுடைய அமைச்சர்கள் வந்து இப்ப KN Nehru அவர்கள் வர்ற தேர்தல் இந்த தேர்தல் மாதிரி இருக்காது என்கின்ற தன்னோட அச்சத்தை வெளிப்படுத்துறாரா இல்லையா?
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, பேசக்கூடிய எல்லா அமைச்சர்களும் இதுக்கு இங்க இவர் அவருடைய செய்தி தொடர்பாளராக இருந்தாலும் சரி அல்லது யாராக இருந்தாலும் தங்களுடைய ஏதோ ஒரு வகையில தளபதியை சொல்றாங்களா இல்லையா?
ம்.
அது ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப இந்த கோரிக்கைகள்லாம் வந்து தளபதி வந்து தாக்கு பிடிப்பார் நினைத்த எப்பவுமே அவர் ஒரு முடிவு எடுத்துட்டா அவர் பேச்சே அவர் கேட்க மாட்டார். ஆனா அவர் ஒரு முடிவெடுத்து தளபதியை நம்பி இருக்கக்கூடிய நாங்க முன்னாடி ரசிகர்களாக இருந்தவர்கள் இன்னைக்கு தோழர்களாக மாறி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு வலியும் வேதனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
இது முக்கியமான விஷயமா விமர்சனமா வர்றது என்னன்னா, தளபதிக்கு நீங்க சொல்றபடி விஜய்க்கு இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே ரசிகர்கள் தான். ரசிகர்கள் வாக்கு எப்படி, ரசிகர்கள் எப்படி வாக்கா மாறும், அவர்கள் எப்படி தொண்டர்கள் ஆவாங்க அப்படின்ற விமர்சனம் தான் எல்லாரும் வைக்கிறாங்க.
சூப்பர். நீங்க ஒரு ஆங்கர்மா, உங்களை ஆங்கரா பாக்குறதா உங்களுக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்கு, சமுதாயம் இருக்குன்னு பாக்குறதா?
ம். ம்.
இப்ப ரசிகர்னா யாரு? இப்ப நான் ஒரு மாஸ்டர் ஆஃப் லா படிச்சிருக்கேன், கம்பெனி லேபர் அட்மினிஸ்ட்ரேஷன்ல மாஸ்டர் ஆஃப் லா வரைக்கும் படிச்சிருக்கிறேன். என் மனைவி ஒரு மருத்துவர், MBBS MD DA. என் பொண்ணு MBBS படிச்சிட்டு இருக்கிறா. நாங்க என்ன விசில் அடிச்சா முடிச்சுங்களா?
ம்.
நான் நேத்து இன்னைக்கு 2007ல இருந்து தளபதி ரசிகரா இருக்கேன்.
ம்.
நேத்து இன்னைக்கெல்லாம் இல்ல. என்னை சேர்த்தவர் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த விஜய் சரவணன் அவர்கள் மன்றத்துல எங்கள் மருத்துவமனையில பலமுறை தளபதி ரத்த தான முகாம் நடந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன். சமீபத்துல சேலத்துல மரியாதைக்குரிய சேலம் மாவட்டத்தினர் அண்ணன் தமிழன் பார்த்திபன் அவர் தலைமையில் நடந்த ரத்த தான முகாம்ல ஆயிரக்கணக்கான பேர் அங்க டிராபிக் செய்தி தினத்தந்தியினுடைய காணொலி செய்தி நான் சொல்றேன்.
இதெல்லாம் தான் விமர்சிக்கிறாங்க. NGO மாதிரி சேவைகள் பண்ணா நோட்டு புக்கு கொடுத்தா ரத்த தானம் கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்ற விமர்சனங்கள்லாம் எழுது.
இது வந்து NGO அசிங்கப்படுத்துறீங்களா இல்ல எங்களை அசிங்க?
ம்.
என்ஜிஓன்ற பணி உங்களுக்கு அவ்வளவு எளிமையா தெரியுதா? இங்க பாருங்க, மதுரை சின்ன பிள்ளை இருக்காங்கல்ல, NGO தான் தெரியுமா?
ம்.
அந்த அந்த பெண் அந்த அந்த அம்மையார் செஞ்ச காரியம் என்ன? அன்னை தெரசா யாரு?
NGO தான். அவங்க செஞ்ச பணி என்ன?
ம்.
என்ன அவ்வளவு இதா போச்சா, இலக்காரமா போச்சா?
இல்ல, விமர்சனங்கள் அப்படிதான் வருது. இது வந்து சிம்பத்தி வேணா கிரியேட் பண்ணலாம், அது ஓட்டா மாறுமா அப்படின்ற அந்த மாதிரியான கேள்விகள்லாம் வருது இல்ல, அதுக்காக.
சிறப்பு. அததான் நான் என்ன சொல்றேன்னா, வாக்கு என்பது வானத்தில் குதிப்பதல்ல, வாக்கு என்பது விளை பொருள் அல்ல.
ம்.
நம்ம விலை வச்சுட்டோங்கிறதுனால அது தொடர்ந்து விளைவுகளாலும் நம்ம கனவு மதப்புல இருக்கக்கூடாது.
ம்.
ஏமா நான் சேலஞ்ச் பண்றேமா, ஒரு 300 பேரை நம்ம சின்னவரோ பெரியவரோ, திருமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ திருமிகு சின்னவர் உதயநிதி அவர்களோ காசு கொடுக்காம கூட்டுவாங்க.
ம்.
நாங்க 30 லட்சம் பேரை கூட்டம் ஒரே இடத்துல காசு கொடுக்காம. மாநாட பாருங்க, வரலாறு படைக்கும், வரலாறு படைக்கும், தமிழகம் திரும்பி பார்க்கும். இங்க பாருங்க, ஒரு வரிமா, ஒரு வரி இன்றைக்கு சின்ன குழந்தை முதற்கொண்டு எல்லாத்தையும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்ற ஒரு வரி போதும். அந்த ஒண்ணு இல்ல, நீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னா எல்லாரும் சமம். அடுத்த வரி என்ன நமக்கு தெரியும்ல, அதாவது சிறப்பவா செய்தொழில் வேற்றுமையா.
வேற்றுமையா.
Very good. அப்ப செய்தொழிலை வைத்து ஒருத்தனை மனிதனை வேறுபடுத்த முடியாது. ஆனா தளபதி இந்த ஒரு வரியோட நிப்பாட்டுறாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
ஏன் நிப்பாட்டுறாங்கன்னா, மனித உயிர்கள் மனிதனை தாண்டி ஒரு அனைத்து உயிர், இன்னைக்கு நிலத்துல இருக்க மண்புழு, புழு, பூச்சி, குருவி இனம், வண்ணத்து பூச்சி இனம், உயிரினம் எல்லாத்துக்குமான அரசியல் இங்க இருக்குது.
அனைத்து உயிர்களுக்கும். ம்.
நாளை தலைவருக்கான அரசியல் நாசமா போய்கிட்டு இருக்குது. இத பேசுவது மட்டுமல்ல, இதை செயல்படுத்துறதுக்கு ஆள் இல்ல. அப்படிங்கும் போது தளபதியினுடைய அரசியல் தமிழ் தேசியத்தை மட்டும் உள்ளடக்கியதாக இருக்காது. தமிழகத்தில் தமிழராக வாழக்கூடிய அனைத்து மொழி பேசக்கூடியவர்களையும்.
இப்ப இதே கருத்தை தானே, இதே மாதிரிதானே சீமானு பேசிட்டு இருக்காரு. அப்ப நீங்க வந்து அவரை பார்த்து காப்பி அடிக்கிறீங்களான்ற கேள்வி வருது.
அதுதான் நான் நீங்க அடுத்த வரி சூப்பர், இப்பதான் சரியான இடத்துக்கு வர்றீங்க. நான் அடுத்த வரியை நீங்க கேட்கல. தமிழகத்தில் தமிழராக இருக்கக்கூடிய, வாழக்கூடிய, உணர்ந்து இருக்கக்கூடிய மாற்று மொழி பேசுபவர்களுக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களேன்.
ம். இன்க்ளூசிவா யாரெல்லாம் தமிழ் மீது பற்று வைத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம்.
எஸ், நான் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவமா, நான் ஒரு தமிழ் ராவுத்தர் சமூகத்தை சேர்ந்தவன்.
ம்.
நான் சொல்றதுல எனக்கு ஒன்றும் கூச்சம் இல்லை. இன்னும் மதுரை மாவட்ட பகுதியை சேர்ந்தவன். ஆனா எங்கள் மதத்துல உருது பேசுறவங்க, அரபி பேசுறவங்க இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அவர்கள்லாம் வந்து வாக்குக்கு வேணாமா? அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் வேணாமா? எல்லாத்தையும் இன்க்ளூசிவ் ஆஃப் ஆல், உள்ளடக்கிய ஒரு அரசியல் என்பது யாருக்கானதா இருக்கணும்?
ம்.
எல்லாருக்குமானதா இருக்கணும். ஓட்டு போட்டவங்க போறாதவங்களுக்கு தாண்டி வாழும் உயிரினங்களுக்கு அதுதான் இயற்கையை பாதுகாக்கிறது. இது எல்லாமே அதுதான் எங்களுடைய அரசியலுக்கு அவருடைய அரசியலுக்கு உள்ள நிலைப்பாடு. இன்னொரு ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களேன், ஆப்பிள் is apple. நல்ல விஷயத்தை யார் வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு ஆப்பிள் பிடிக்கும், நான் ஆப்பிள் சாப்பிடுறதா சொல்ல நீங்க யார்?
ம்.
இந்த கொள்கை எங்களோடது. இது என்ன பட்டா கிட்டா போட்டு வச்சிருக்கீங்களா? தெரியாம கேட்கிறேன். இதெல்லாம் உங்க சொத்தா? நீங்களா ஒரு திராவிடம் பேசிக்கிறீங்க, இதெல்லாம் உங்க சொத்தா? இது எங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாதா? நீங்க சொன்னா உங்க சொத்து. ஒரு படத்துல வடிவேலு சொன்ன மாதிரிதான், இது உங்க சொத்து, நீங்க சொன்னா உங்க சொத்து, இது எங்க சொத்துனா எங்க சொத்து.
இப்ப vijay அவர்கள் வந்து இன்னும் ஒரு தெளிவான கொள்கையே வந்து இன்னும் வெளியிடல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இன்னும் கட்சி ஆரம்பிச்சாரு, கொடி வெளியிட்டாரு, கொடிக்கான விளக்கத்தை மாநாட்டுல தரேன்னு சொல்லியிருக்காரு, இன்னும் கொள்கையை முழுசா சொல்லவே இல்லை. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இன்னும் இதுக்குள்ளேயே ஆரம்பிச்ச கொஞ்ச நாளையிலேயே வந்திருக்கு.
ஆமா, வரணும்ல. இங்க பாருங்க, பழுத்த மரம் தான் கல்லடிபடும், பட்ட மரத்தை பார்வைப்படவே படாது. ஒண்ணு இல்ல, நீங்க சொன்னதுக்குள்ளேதான் பதில் இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அது கொள்கை முழக்கமாக தெரியவில்லையா? இப்ப அவருடைய செயல்பாட்டுல அது உங்களுக்கு தெரியலையா? கொடியில இருக்கக்கூடிய வாகை மலர் உங்களுக்கு தெரியலையா? தமிழருடைய அடையாளமா தெரியலையா? வீரம் விளைந்த யானைகள், நம்ம முந்தி காலத்துல ஆப்பிரிக்க யானைகள் கிடையாது, கால்கள் சிறிதாக இருக்கு. முந்தி காலத்திலே போர் சங்க இலக்கியங்களை போய் பாருங்க, போர் யானைகள் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க.
இப்ப இது நீங்க தவெக வந்து இந்த ஆப்பிரிக்க யானை, இது வந்து தூங்கு மூஞ்சி மரத்தோட பூ, இதுக்கெல்லாம் கவுண்டர் இது வந்து ரெடி ஆயிட்டீங்க கவுண்டர் பண்றதுக்கு.
கவுண்டர்னு சொன்னோமா? இங்க பாருங்க, எதார்த்தம் உண்மை, உண்மை உண்மைதான், ஏன்னா பொய் பொய் தான். நம்ம சொல்ற விஷயம் என்னன்னா, தளபதி முறைப்படி அறிவிப்பாங்க, அவ்வளவுதான். நீங்க ஊகப்படுத்த முடியலையா? இங்க பாருங்க, பெரியாரை படியுங்கள், அம்பேத்கரை படியுங்கள், அண்ணாவை போற்றுவோம். உங்களுக்கு வேற என்ன வேணும்? அண்ணல் அம்பேத்கரை படியுங்கள்னால என்ன வருது? இங்கே கடைக்கோடியில் இருக்கக்கூடிய சாமானியனுக்குமான அரசியல் நம்ம கொண்டு சேர்க்கணும்ன்றது வருதா இல்லையா?
உங்க பாடல்ல கூட அந்த வார்த்தைகள் எல்லாம் தான் மென்ஷன் பண்ணி தான் இருந்தது. அந்த பாட்டு ஃபுல்லாவுமே வந்து நீங்க சொல்ற எல்லா விஷயங்களும் தான் அதுல மென்ஷன் பண்ணி தான் இருந்தது.
தந்தை பெரியார், இன்னைக்கு நானும் நீங்களும் இப்படி உட்கார்ந்து தந்தை பெரியார் யாருடைய சொத்து மனம்? அதான் இங்க சில விஷயம் புரிய மாட்டேங்குது. அப்படின்னா காங்கிரசுக்கு காந்தி சொத்தா? ஐயா காந்தியடிகளே, காங்கிரஸ் உங்க சொத்து, உங்க பாட்டனால கூட்டு போங்கன்னு நீங்க காந்தி ஜெயந்தியை கொண்டாடாதீங்க. அவர் தானே சுதந்திரம் வாங்கி தந்தாரு. அண்ணல் காந்தியும் அறிஞர் நேருவும் ராஜகோபாலாச்சாரியாரும் கோபாலகிருஷ்ண கோகலேயும் சர்தார் வல்லபாய் பட்டேலும் மகாகவி பாரதியாரும் அண்ணல் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் பேரங்க ஏன் மறைந்த தலைவர் கலைஞருடைய நல்ல கொள்கைகள் கூட ஏற்றப்பட வேண்டாம்? ஏன் என்ன தப்பு இருக்குது?
தலைவர்கள் அனைவருக்குமானவர்கள், யாரும் உரிமை கொண்டாட தேவையில்லை.
ஆமா, என் வீட்டு சொத்துன்னு சொன்னீங்கன்னா அங்கேயே அது கேவலப்பட்டு போயிடுதா இல்லையா? அது ஒரு அசிங்கமான வாதம்னு உங்களுக்கு தெரியலையா?
இப்ப இந்த மாநாட்டுல யாரெல்லாம் பங்கேற்பாங்க அப்படின்னு ஏதாவது எங்களுக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுக்க முடியுமா?
அது
சஸ்பென்ஸாவே வச்சிருக்காங்க. யார் ராகுல் காந்தி வருவாங்கன்னு சொல்றாங்க, அப்புறம் அது இல்லைன்னு சொல்றாங்க. சோ வந்து ஏதாவது ஒரு ஹிண்ட் மாதிரி.
உங்க ஆசைகள் பிரார்த்தனை வேற.
எங்களுக்கு தளபதி தான் 100 ராகுல் காந்தி, தளபதி தான் 100 அமைச்சர், தளபதி தான் 1000 அறிஞருக்கு சமம். அப்படிதான் நாங்க நினைக்கிறோம்.
ஒரு மாநாடுன்னா பெரிய பெரிய தலைவர்கள் பேசுவாங்க, அப்புறம் கடைசியாக முக்கியமான தலைவர் பேசுவாங்க, அது வரைக்கும் அந்த கூட்டம் வெயிட் பண்ணுவாங்க. இவ்வளவு ப்ராசஸ் ஜென்ரலாவே ஒரு மாநாட்டுல இருக்கும். இப்ப தவெகவை பொறுத்த வரைக்கும் இப்ப வெளிப்படையா இப்ப நீங்க பேசுறீங்க, அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் இருக்காங்க, 1-2 பேர் மட்டும்தான் வெளியிலே தெரியுறாங்க. அவரை வந்து வழி நடத்துறதுக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு தலைவர்கள் அந்த கட்சிக்குள்ள இல்லையோ அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் இருக்குல்ல.
இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களேன், தளபதிக்கே ஒரு நீண்ட அனுபவம் இருக்கு. இல்லைன்னு நீங்க எப்படி முடிவுக்கு வரலாம்? யாரு இல்லைன்னு எப்படி நீங்க? இன்னொன்னு எதுக்கு உங்களுக்கு சொல்லணும்? இப்ப ஸ்லீப்பிங் சீடுன்னு ஆங்கிலத்துல ஒரு பதம் உண்டு, விதை உறக்க காலம்னு. ஒரு நெல்மணியை அப்படியே பறித்து நிலத்தில் போட்டுவிட்டால் அது முளைக்கும், பதலாக மாறும், அதிலும் நெல்மணி வரும், அது கருக்காக மாறிவிடும். அதை போல ஒரு விஷயத்தை பதப்படுத்தும் வெளிக்கொண்டு வர முடியாது, அது பதப்படுத்தப்படும். அந்த விதை என்ன பண்ணும்னா பதப்படுத்தப்பட்டு சரியான நேரத்துல மறுபடியும் நிலத்துக்கு கொண்டு வரப்படும். அது வரைக்கும் அது எங்க இருக்கு, எங்க ஒளிச்சு வச்சாங்க, நிலத்துல இருந்து புடிக்கிட்டு போனாங்களே அப்படின்னு கேட்டுட்டு இருக்க கூடாது. யார், என்ன, எவரால், எதனால், எப்படி என்கின்ற வினாக்களுக்கு விடை தளபதியுடைய முழக்கத்துல இருக்கும்.
vijay அவர்கள் வந்து மும்முரமா செயல்பட்டுட்டு இருக்காருன்னு நீங்க சொல்ல வர்றீங்களா?
ஏமா 250 கோடிக்கு மேல நமக்கு கணக்கு தெரியல, பத்திரிகை செய்தி தான் நான் சொல்றேன். அவ்வளவு பெரிய விஷயத்தை கீழே விட்டுட்டு ஒரு தலைவன் வருகிறார். இந்த மக்கள் கேட்கிறாங்க, படித்தவர்கள், பண்பாளர்கள், வசதி படைத்தவர்கள், சிறுவர்கள், குழந்தைகள், பெரியவங்க, எல்லாரும் எல்லாரும் தளபதி தான், நானும் தளபதி தான், இன்னொருத்தர் தளபதி தான், தன்னை தளபதியாக உருவகப்படுத்தி நிக்கிறாங்க. அப்படிங்கும் போது அவர் ஒரு திட்டமிட மாட்டாரா? இவ்வளவு பெரிய விஷயத்தை விட்டுவிட்டு, இவ்வளவு தன்னுடைய இதை விட்டுட்டு தன் ஆளுமையை நிரூபிக்கணும்னு வராரு. யாருக்காக? இதுதான் உண்மையான மக்கள் பணி. சுத்தமா எல்லாம் எனக்கு வேணாம், மக்களை நோக்கி நான் வர்றேன், ஏதாவது மக்களுக்கு செய்யணும்னு ஒரு விஷயத்த வரா இல்லையா? அப்ப அவர் எவ்வளவு விஷயங்களை சிந்திச்சு வருவார். என்னன்னா இங்க என்ன தெரியுமா ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா இருக்குது, இங்க பேச்சுதான் அரசியல் இருக்கு. நல்லா பேசணும், நல்லா அத இவர் அது அந்த இதில் இன்ன நிலைப்பாடு எடுத்தார், இந்த இங்க
இந்த பேச்சுதான் முக்கியமான ஒரு விஷயம் ஞாபகம் வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்த நீட் மாணவர்கள் மீட்டிங் அப்போ பேசி நீட் விஷயம்லாம் பேசி சர்ச்சையானோனி இந்த கொடி வெளியிட்ட அன்னைக்கு தலைவர் எதுவுமே பேசாம போயிட்டாங்க அப்படின்றது இருக்குல்ல.
யார் சொன்னா?
கொஞ்சம் ரொம்ப கம்மியா தானே பேசினாரு, கொடி உறுதிமொழி எடுத்துக்கிட்டாரு, கொடி வெளியிட்டாரு.
உறுதிமொழியை நீங்க படிச்சு பாருங்க.
அவ்வளவுதானே. அதை திமுக எதுவுமே பேசவே இல்லையா அவரு?
எல்லாம் எப்படி இன்க்ளூசிவா ஒரு அரசியல் இருக்கு. இங்க பாருங்க, சுருங்க சொல்லுன்னு தமிழ்ல சொல்லிருக்கு, சுருங்க சொல்லி விளங்க செய், இதுதான் நம்ம தமிழ் சொல்லி கொடுத்தது. நம்ம சும்மா அங்க ஒரு நீட்டி முழங்குவது. ஏன்னா ஒரு ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் இங்க நீட்டி முழங்கி முழங்கி முழங்கிய முழங்கினாலும் கட்சி நினைச்சுக்கிறாங்க. பேசாம ஒருத்தர் PV நரசிம்மராவ்னு இருக்கிறதுலே காங்கிரஸ் குடும்பத்தை அல்லாத ஒரு பிரதம மந்திரி மிகச் சிறப்பாக ஆட்சியை நடத்தி காட்டினார்.
ம்.
பேசினாரா தலைவர் மூப்பனார் அவர்கள்? பேசினாரா? அற்புதமான மனிதநேயமிக்க தலைவர், தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் பிரதமர் ஆகக்கூடிய வாய்ப்பு, அதையும் இந்த சமூக நீதி காவலர்கள் தான் சங்கடப்படுத்தினார்கள்.
திமுக அரசு.
வரலாறு வரலாறு.
ம்.
அப்ப அற்புதமான தலைவர்கள் வந்து பேச்சை விட செயல்ல இருப்பாங்க. 1000 சொல் செய்வதை ஒரு செயல் முடித்து காட்டும்.
ம். விஜயகாந்த ஃபாலோ பண்ணி vijay வராரு. அப்போ விஜயகாந்துக்கு வந்து எவ்வளவு பெரிய ஆளுமை அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு விஜய்க்கு பொட்டன்ஷியல் இருக்கா அப்படின்ற கேள்வி வருது. அதை தான் நான், ஏன்னா நீங்க விஜயகாந்த் கூட ரொம்ப நெருக்கமா பயணம் செஞ்சவர்ன்றதுனால இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போனால் அவருடைய அரசியல் மாநாட்டில் இடம்பெற்ற ஒரே ஒரு இஸ்லாமியன் பெயர் என்னுடையது.
ம்.
அந்த பத்திரிகை இன்றும் இருக்கிறது. அந்த மாநாட்டிலே என்னுடைய பேச்சுக்கு பிறகுதான் அவர் பேசினார். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் அன்னைக்கு நான் ஒரு சிறப்பு அழைப்பாளராக பேசப்பட்டேன் போய். ஆனாலும் அதை தாண்டி நான் ஒரு விஷயம் சொல்றேன். தளபதியினுடைய ஆளுமை என்பது மிகப்பெரியது, மிகப்பெரியது.
ம்.
அதுல எனக்கு துளி கூட சந்தேகம் கிடையாது. பாருங்க, அவர் வாழ்ந்த காலகட்டங்களை நடிப்பு துறையில உச்ச நட்சத்திரமாக இல்லை, எல்லாரும் ஏத்துக்கணும். தளபதி அவர்கள் உச்ச நட்சத்திரம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள் வர்றேனாங்க, வரல. ஆனா தளபதி வந்தாங்க. அப்படின்னு பார்க்கும்போது உச்ச நட்சத்திரம், அதைத்தான் தளபதி சிம்பாலிக்கா சொல்றாங்க. அண்ணா, எம்ஜிஆர்,
அதன் வழியில்
தளபதி. இந்த படங்கள் உங்களுக்கு படமே பாடம் சொல்கிறது.
ஆமா, அந்த ரெண்டு நிழல் படங்களுக்கு நடுவுல இவருடைய படம் வர மாதிரி.
ம் ம்
இப்போ vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து எல்லா கட்சிக்குள்ளேயும் ஒரு சலசலப்பு வந்தது. முக்கியமானது என்னன்னா, இவர் கூட யாரு கூட்டணி வைக்க போறா அப்படின்றதுதான். சீமான் அவர்கள் வந்து ரொம்ப நாள் வந்து தம்பியை கேளுங்க, தம்பியை கேளுங்க, என்னையே கேக்குறீங்க, தம்பியை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் அண்ணாமலை கூட, பாஜக தலைவர் அண்ணாமலை கூட என்ன பண்ணாரு அப்படின்னா, மாமா மச்சான் கூட்டணிக்கு நாங்க விஜயும் கூட நாங்க கூப்பிடுறோம் அப்படின்னாரு. அப்புறம் அதிமுக கூட ரொம்ப ஸ்ட்ராங்கான டீலிங்கே போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்தது. அப்புறம் விசிகா ஒரு கட்சி பாக்கி இல்லை, இவங்க இவங்க கூட சேர போறாங்களா, இவங்க இப்படியான பல இது வந்துட்டு இருந்தது. இப்போ vijay அவர்கள் கூட்டணி ஆட்சி அதுல நாட்டம் செலுத்துறாரா இல்ல தனித்து போட்டிட்டுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்காரா?
நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் தான் மனசுல ஓடுது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதுதான், அவருடைய பிறந்த நாளும் கூட நம்ம அதனால நினைவு கூர்றது தவறு இல்லை.
நான் கொட்டி கிடக்கும் செங்கல் காங்கிரஸ் கட்டி முடிக்கப்பட்ட கோட்டைன்னு சொன்னாரு.
ம்
இப்ப கொட்டி கிடக்கும் செங்கலை எடுத்து யாரால வேணாலும் பொருத்திக்கலாம். அது தாஜ்மஹாலாவும் பொருத்தலாம், அல்லது சவக்குழி மேல சவ பெட்டிக்கும் பொருத்தலாம், எப்படி வேணாலும் உங்க கற்பனைக்கு பொருத்திக்கலாம்ல. அப்ப நம்ம இவங்களை தூக்கி அங்க வைக்கலாம், ஈஸி. ரெடிமேடா ஒரு இது கொட்டி கிடக்குது. நம்ம இன்னும் எதுவுமே இது பண்ணல, கொள்கை உட்பட எதுவுமே தளபதி வந்து பிரகடனப்படுத்தவில்லை. தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லி இருக்கிற சிம்பாலிக்கா அங்கொன்னு இங்கொன்னு சில விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு புரியுது, உங்களுக்கு புரியுதா என்னன்றது எனக்கு தெரியல. ஆனா அதை தாண்டி ஒண்ணு இல்லைன்னு போது நம்ம ஒரு இது கூட எடுத்து இதை பொருத்திக்கலாமா? அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றதை வச்சு நம்ம பொருத்திக்கிறோம், இவங்களை சொல்றதை வச்சு ஒண்ணு பொருத்திக்கிறோம், இல்ல ஏடிஎம்கேயோட தனியா ரகசியமா பேசிட்டு இருக்காங்கன்னு பொருத்திக்கிறோம். எங்களுக்கு தளபதி 2026 தமிழகத்தின் முதல்வராக ஆக வேண்டும், அதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதற்காக எங்களுடைய உழைப்பையும் எங்களுடைய உறக்கத்தையும் எல்லாத்தையும் நாங்க கொடுத்து என்னை போன்ற லட்சம் லட்சம் தொண்டர்கள் பாடுபட தயாரா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மற்ற எந்த சொல்லுமே அவர் அவர் கூட போறா இவர் கூட போறா எதுவுமே எங்க காதுக்கு எங்களுக்கு it is none of our business.
ம்
ஆனால் எங்கள் தளபதி எதை சொன்னாலும் அதை நாங்க செய்ய தயாராகவும் இருக்கோம். ரெண்டும் தான். இதுக்கு அதுக்கு முரண் நீங்க நினைக்க கூடாது. இது தலைமை பற்று. எங்களுடைய நோக்கம், எங்களுடைய இலக்கு என்பது தமிழகத்தில் தளபதியுடைய ஆட்சி 2027 அரியணையில ஏற்றுவோம். இதான், இதுக்காக தான் பாடுபடுவோம். இதுல வேற எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்ல, திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கிராமங்கள்ல கடக்கோடியில கூட எல்லா அமைப்பையும் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப தவெக வந்து இப்பதான் வந்திருக்காங்க. மேபி நீங்க உள்ளுக்குள்ள நீங்க சொல்ற மாதிரி கால் தெரியாம வாத்து வேகமா ஓடிட்டு இருக்கலாம். ஆனா இந்த மாதிரியான கிராமங்கள்ல கூட தவெகவின் பலம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கா ஃபர்ஸ்ட்? ஏன்னா பல கட்சிகள் பாஜகவா இருக்கட்டும் அதெல்லாம் கூட வந்து இன்னமும் தடுமாறிட்டு இருக்காங்க. ஒரு பூத்துல இருந்து அமைக்கிறதுல இருந்து எல்லாமே இன்னும் தடுமாற்றத்துல தான் போயிட்டு இருக்கு. தவெக அந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டாங்களா, எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்களா?
சூப்பரான கேள்வி கேட்டீங்கம்மா. தயவு செஞ்சு சின்னவர் உதயநிதி படத்தையும் எங்களுடைய தளபதி படத்தையும் எடுத்துட்டு போய் எங்கேயாவது உங்க ஊர் ஏதோ பக்கத்துல தஞ்சாவூர் மாவட்டத்துல பட்டுக்கோட்டை பக்கத்துல ஒரு ஊர் சொல்றீங்க, அந்த ஊர்ல போய் ஒரு 10 பேரை கேமரா எடுத்துட்டு போய் கேளுங்க, எத்தனை பேர் உங்க சின்னவர் அடையாளம் காட்டுறாங்க தலை.
ம் படம் வேற அரசியல் வேற இல்லையா சார்? படம் வந்து நல்ல படமா நல்ல டைரக்டர் எடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் பார்க்க போய் வருவாங்க. இது அரசியல் இல்லையா?
சரிதா? அரசியல் எங்கிருந்து வருது?
இப்ப எனக்கு வந்து விஜய் பிடிக்குங்கிறது வேற, ஆனா நான் விஜய்க்காக வீடு வீடா போயிட்டு நான் ஓட்டு கேட்பேன், விஜய்க்காக நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவேன்றது வேற இல்லையா? அது அந்த அந்த வே டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
அதுதான் நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. பிடித்தவர்கள் படித்தவர்களாகவும் இருக்கும், தளபதிக்கு கடைக்கோடியில கூட இருக்கும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு?
ம்
அப்ப படிச்சவன் தான் வேலையை காட்டுவான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க சொன்னீங்கல்ல என்ஜிஓ வேலை, அந்த வேலை எப்படி காட்டுறோன்றது மட்டும் பாருங்க.
ம் ம்
Wait and see. என்ன ஏண்டா இங்க வந்து தேவை என்பது என்ன? சேவைதான். அரசியல் இங்க விளைபொருளா மாறி. தமிழ்நாட்டுக்காக நாங்கள் அந்த சிறை விசாரணை சிறை சென்றோம், நாங்கள் மொழிப்போர் தியாகத்திற்காக பாடுபட்டோம், தமிழ் மக்களுக்காக தண்டவாளத்திலே தலை கொடுத்தோம், இப்படியெல்லாம் பேசிக்கிறீங்களே, யாரை ஏமாத்துறீங்க? நீ ஒரு ஆளா போய் கொடுத்தீங்க.
கொடுத்தவன் குடும்பம்லாம் தெருவுல. நீங்க இருக்கிறது பல கோடிக்கு அதிபதி. நீங்க வாங்கிக்கிட்ட விலை எவ்வளவு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து? தமிழ்நாடு மக்களுக்கு நீங்க அதை செஞ்ச இதை செஞ்சேன்னு பேசுறீங்களே, இந்த மக்கள் உங்களுக்கு செஞ்ச எவ்வளவு பெரிய லாபத்தை பெற்றுக்கிட்டு பல கோடிக்கு அதிபதிகள் ஆகிட்டு வாரி சுருட்டி விட்டு பேசுறது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. எங்களை என்ஜிஓ என்று சொல்வதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். நீங்க என்ஜிஓ கூப்பிடுங்க. என்ஜிஓக்கள் தான் தமிழ்நாட்டை சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். என்ஜிஓ நடத்துறவங்க பாத்துக்கங்க.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார். மாநாடு வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
நிச்சயம் வெற்றி உறுதி. நன்றி.